உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸின் குதூகலமான தீபாவளி அழைப்பு. இந்த வருட தீபாவளிக்கென புத்தம் புது கலெக்ஷன்களை உங்கள் ஊரிலேயே வாங்க வாருங்கள்.
வழக்கறிஞர் பிரிவினுடைய கூட்டம் இன்று சென்னையிலே நடைபெறுகிறது. தமிழகம் முழுவதிலும் இருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மிக முக்கியமான தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய பொறுப்பாளர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் களத்தை கூட்டணி கட்சிகளோடு இணைந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சந்திப்பதற்கு, தேர்தல் களத்திலே உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு, களம் சுமூகமாக இருப்பதற்கு வழக்கறிஞர் பிரிவு மிக முக்கியமான பிரிவு. அவர்களுடைய பணி ஆக்கப்பூர்வமான பணியாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே இன்றைக்கு வழக்கறிஞர் பிரிவின் சார்பிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் வெற்றி வியூகத்தின் அடிப்படையிலே இந்த கூட்டம் நடைபெறுகிறது. ஏற்கனவே கடந்த 3 மாதங்களாக ஒரு மாதத்திற்கு 6லிருந்து 8 கூட்டம் எங்களுடைய மாவட்டங்களை 130 மாவட்டங்களை 4 மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திலும் நிச்சயமாக ஒரு மாதத்திலே ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு ரெவென்யூ கூட்டம், ஒரு விவசாயினுடைய பிரச்சனையை சார்ந்த விவசாய கூட்டம் மற்றும் இன்னொரு முக்கியமான கூட்டம் என்பது இயக்கத்தினுடைய துணை அமைப்புகளுடைய கூட்டம் என்று 4 கூட்டங்களை உறுதியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். 4 கூட்டங்களுக்கு மேலும் சென்ற மாதமெல்லாம் நடந்தது. தொடர்ந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இது போன்ற அனைத்து பிரிவுகளுடைய கூட்டம், ரெவென்யூ கூட்டம் மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலே ஆர்ப்பாட்டங்கள் என்று தொடர்ந்து நடைபெறும். இது தேர்தல் வியூகத்தினுடைய ஒரு பகுதியாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தொடர் பணியை கடந்த 3 மாதங்களாக இடைவிடாமல் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். சட்டமன்ற தேர்தலிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினருடைய குரல் ஒலிக்க வேண்டும்.
என்பதை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே எங்களுடைய தேர்தல் களப்பணி கடந்த 3 மாதங்களாக வியூகம் அமைத்து வெற்றிகரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே தான் இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெறுகிறது என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். 2-3 செய்தி சொல்லாமாம்மா? கரூர் சம்பவத்தை பொறுத்தவரையில் நேற்று உச்சநீதிமன்றம் மதுரை உச்சநீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு விசாரணை எடுத்த பிறகு சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி விசாரணையின் அவசியம் என்ன என்று கேள்வி கேட்டுள்ளது. மேலும் இரவோடு இரவாக உடற்கூராய்வு ஏன், அதன் கட்டமைப்புகள் சரியா இருந்ததா என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறது. இதற்கு தமிழக அரசுடைய பதில் என்ன என்று பொறுத்துதான் பார்க்க வேண்டும். மேலும் கரூர் சம்பவத்தை பொறுத்தவரையில் ஆளும் கட்சியும் அதன் கூட்டணி கட்சியும் இதில் அரசியல் செய்ய நினைப்பது ஏற்புடையது அல்ல. பல நேரங்களிலே கடந்த ஒரு வார காலமாக ஆளுங்கட்சியினுடைய கூட்டணியைச் சேர்ந்தவர்களும் ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்களும் எதிர்மறையாக கருத்துக்கள் கூறி வருகிறார்கள். அதனுடைய அடிப்படை நோக்கமே தெளிவில்லாமல் இருக்கிறது. இதில் அரசியல் உள்நோக்கம் இருப்பதாகவே கருத தோன்றுகிறது. தமிழக அரசை பொறுத்தவரையிலே சம்பவம் நடந்த நாளிலேயே ஒரு நபர் நீதிபதி விசாரணை அமைத்தது. அதற்கு பிறகு 4 நாட்கள் கழித்து காவல்துறை உயர் அதிகாரியின் தலைமையிலே ஒரு புலனாய்வு குழு அமைத்திருக்கிறது. மக்கள் மத்தியிலே இது குழப்பத்தை தான் ஏற்படுத்தியிருக்கிறது என்று குறிப்பிட விரும்புகிறேன். மக்களுடைய எதிர்பார்ப்பு, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய எண்ணமெல்லாம் நடுநிலையோடு தீர்ப்பு வர வேண்டும். அத்தகைய தீர்ப்பே அனைத்து கட்சிகளுக்கும் பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் வழிகாட்டுதலாக அமையும் என்று கருதுகிறோம். கரூர் பிரச்சனையில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற குழப்பம் தமிழக விசாரணையிலே, அரசு விசாரணையிலே தீருமா தீராதா என்றால் பலருக்கு தீராது, கேள்விக்குறியாகவே இருக்கிறது. சிபிஐ விசாரணை மட்டுமே உண்மை நிலையை வெளிப்படுத்தும் என்று நாங்கள் நம்புகிறோம். இலங்கை கடற்படை மற்றும் இலங்கை கடற்கொள்ளையர்களால் நம்முடைய நாகை மீனவர்கள் தாக்கப்பட்டு பொருட்கள் நாசம் செய்து அவர்கள் மிகுந்த சங்கடத்துக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்வது முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய ஒன்று. இதற்கு மத்திய மாநில அரசுகள் இணைந்து ஆக்கப்பூர்வமாக முடிவுகள் எடுக்க வேண்டும். குறிப்பாக இலங்கை அரசோடு கண்டிப்போடு பேசக்கூடிய கட்டாயத்திலே வெளியுறவுத்துறை இருக்கிறது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். அச்சத்தோடு நம்முடைய மீனவர்கள் கடலுக்கு செல்லக்கூடிய நிலை வரும் நாட்களிலே ஏற்படக்கூடாது என்பதை இரு அரசுகளும் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நாமக்கல் குமாரபாளையம் கிட்னி திருட்டு சம்பவங்கள் மக்கள் மத்தியிலே மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக ஏழை எளிய நடுத்தர மக்கள் மத்தியிலே மிகுந்த பீதியை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே உண்மை நிலை வெளிவர வேண்டும். இது போன்ற தவறான சம்பவங்கள் முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது அரசின் கடமை, சுகாதாரத்துறையினுடைய கடமை என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். சளி மருந்து, காஃப் சிரப் இவைகளெல்லாம் தமிழகத்திற்கு மிகப்பெரிய தலைகுனிவை மத்தியிலே ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த ஆண்டிலே சிஏஜி சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது, முறையான மருந்து துறை நிர்வாகம், அதன் அடிப்படையிலே பல கட்ட சோதனைகள் நடைபெற வேண்டும் என்று கூறியிருக்கும் போது இதை ஏன் தமிழக அரசுடைய சுகாதாரத்துறை செய்ய தவறியது என்ற கேள்விக்குறி எழுகிறது. தமிழகத்திலே டெங்கு வைரஸ் காய்ச்சல் பரவிக்கொண்டிருக்கிறது. ஒரு மாத காலத்திலே 4000 பேர் பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறார்கள். தக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை.
சட்டம் ஒழுங்கை பொறுத்தவரையிலே தொடர்ந்து தமிழகத்திலே மோசமான நிலையில் இருக்கிறது, கேள்விக்குறியாக இருக்கிறது. கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல், போதைப் பொருள் என்பது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதை கட்டுப்படுத்த முடியாத அரசாக இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த 3 ஆண்டுகளிலே பெண்கள், குழந்தைகள் மீதான குற்றச்சம்பவம் 50-50.71% அதிகரிப்பு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனையா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். இணைய வழி குற்றத்தை பொறுத்தவரையிலே 9 மாதத்திலே 1.22 லட்சம் புகார். இதற்கு தக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவை. மைனர் கிரைம் சட்டங்கள், சைபர் கிரைம் சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும். ஜாதி பெயர் நீக்கம் தமிழக அரசின் தீர்மானமான முடிவாக தெரியவில்லை. நேற்று பெயர் நீக்கம் என்ற அரசு ஆணை இன்று மக்களே முடிவு செய்வார்கள் என்று கூறுவது சரியல்ல, முறையல்ல. நெல் கொள்முதல் நிலையங்கள் முறையே திறக்கப்பட்டு அனைத்து தரப்பு விவசாயிகளிடமிருந்தும் நெல் கொள்முதல் செய்யப்பட வேண்டும். தீபாவளி பண்டிகையை அவர்கள் முறையே கொண்டாடக்கூடிய நல்ல சூழலை அரசு ஏற்படுத்த வேண்டும். தீபாவளி நேரம் தொடர்ந்து எப்போதும் போல தனியார் ஆம்னி பஸ் கட்டணம் பல மடங்கு உயர்ந்த நிலையிலே இருக்கிறது. மக்கள் மிக சிரமத்திற்கிடையே தங்களுடைய ஊர் சென்று திரும்பக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அரசு இதை முறைப்படுத்த வேண்டும், ஒழுங்குபடுத்த வேண்டும். வழக்கறிஞர்கள் நலன் என்பது மிக முக்கியமான அரசனுடைய பணி.
திருவண்ணாமலையிலே பேசுவதாக.
குறிப்பாக தொழில் பாதுகாப்புக்கும் மத்திய மாநில அரசுகள் இணைந்து வழக்கறிஞர்களுடைய நலன் காக்க அவருடைய தொழில் பாதுகாப்புக்கு மத்திய மாநில அரசுகள் இணைந்து வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் இயற்றிட தமாக வழக்கறிஞர் அணி கேட்டுக்கொள்கிறது.
முக்கியமான தீர்மானங்கள்லாம் கொடுத்துருக்கு, பத்திரிகை கொடுத்துறோம். நேற்று திடீரென்று சென்னையில வெடிகுண்டு மிரட்டல், காவல்துறை அலுவலகம், அதே போல ராஜ்பவன், சத்தியமூர்த்தி பவன் உட்பட வெடிகுண்டு மிரட்டல். உளவுத்துறை கண்காணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். கேள்வி கேட்டால் சொல்றேன்.
சார், ஏடிஎம்கே வந்து எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தக்கூடிய கூட்டணி வந்து பலவீனமாயிட்டு இருக்கு, வரக்கூடிய தேர்தலில் 15% வாக்குகள் கூட பெறாது அப்படின்னு டிடிவி தினகரன் நேற்று செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படி என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியிலே ஒரு முக்கிய அங்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமாகவை போல ஒத்த கருத்துடைய பல கட்சிகள் இந்த கூட்டணியிலே இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தற்போது இந்த கூட்டணி தமிழகத்தினுடைய முதல் அணியாக மக்கள் மத்தியிலே வளம் வந்து கொண்டிருக்கிறது. திமுகவினுடைய எதிர்மறை வாக்குகள் எங்கள் அணிக்கு விழக்கூடிய பிரகாசமான வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம். தொடர்ந்து அதிமுக பொதுச் செயலாளருடைய சுற்றுப்பயணம் மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை மட்டுமல்லாமல் நம்பிக்கையும் ஏற்படுத்தியிருக்கிறது. மத்திய பாஜக அரசுடைய தமிழக நலன் சார்ந்த திட்டங்கள், குறிப்பாக தற்போது GSTயினால் ஏற்படும் நன்மை பயக்கக்கூடிய பணிகளெல்லாம் வாக்கு வங்கியாக எங்களுக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலிலே பல கட்சிகள் தேர்தல் முடிவுகள் அறிவிக்காமல் இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் இன்னும் சில மாதங்களிலே வெற்றி வாய்ப்புள்ள அணிக்கு ஒன்றாக இணைந்து எல்லோருடைய நோக்கம் திமுக அரசை வீழ்த்த வேண்டும் என்பதை முடிவு செய்யக்கூடிய ஒரே நிலையிலே இருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
இந்த எடப்பாடி பழனிசாமி அவருடைய சுற்றுப்பயணத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை இப்போ ஒரு வாரமா எடுத்துட்டு வராங்க, பார்த்திருப்பீங்க. கொச்சி அவங்களோட கூட்டத்துல இந்த தவெக கொடியை வச்சு நின்றுட்டு இருக்காங்க. இன்னைக்கு டிடிவி தினகரன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் விஜய் வந்து அதிமுக வந்துட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜகவை கலட்டி விட்டுருவாரு அப்படின்னு சொல்லி.
நான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலே என்னுடைய கருத்தை
நீங்களும் அந்த கூட்டணியில அங்கம்
மட்டுமே கூற முடியும். எங்கள் கூட்டணியை பொறுத்தவரையிலே என்னுடைய கருத்து, இந்தியாவினுடைய பெரிய கட்சி பாஜக, தமிழகத்தினுடைய பெரிய கட்சி அதிமுக. இந்த இரு கட்சிகள் ஒன்று சேரும்போது வெற்றி வாய்ப்பு தமிழகத்திலே அதிகரித்து கொண்டு போகிறது.
இல்ல, அதிருப்தியில் இருக்கக்கூடிய இந்த அமமுகவா இருக்கட்டும், ஓபிஎஸ் அணியா இருக்கட்டும், அல்லது தேமுதிக, பாமக இது போன்ற கட்சிகளை மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைப்பதற்குண்டான முயற்சிகளை தமாகவினுடைய தலைவரா நீங்க முன்னெடுப்பீங்களா? கடந்த தேர்தலில் நீங்க தான் முன்னெடுத்து
இல்லை, பொதுவாக நோக்கம் திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும், தமிழகத்தில் மாற்று அரசு வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஓரணியிலே சேர்ந்து போட்டியிடக்கூடிய வாய்ப்பு வருவதற்கான சூழலும் இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது.
சார், வழக்கறிஞர் அணியோட ஆலோசனை கூட்டம்னால ரெண்டு கேள்வி இப்ப எழுது. என்னன்னா வந்து அம்பேத்கர் அவர்களுடைய வழியில வழக்கறிஞர்களை வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து ஒன்று திரட்ட கடமைப்பட்டுள்ளது. அதாவது இங்க ஆணவ படுகொலைகள் வந்து நிறைய நடக்குது. அதே மாதிரி வந்து ஒடுக்கப்பட்ட தூய்மை பணியாளர்கள் வந்து தொடர்ச்சியா தங்களுடைய கோரிக்கைகள் முன்வைக்கிறாங்க. சோ இது சார்பா வழக்கறிஞர்கள் வந்து எந்த அளவுக்கு பணியாற்றணும் ஒன்று. இரண்டாவது கேள்வி, உச்ச நீதிமன்ற நீதிபதி மேலேயே காலணிகள் வீசக்கூடிய சம்பவத்தையும் நம்ம பார்க்கிறோம். இதை தமிழ் மாநில காங்கிரஸ் எப்படி பார்க்குது?
ஒன்று, அம்பேத்கருடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய கட்சியாக தமாகவும் இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. இரண்டு, தூய்மை பணியாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய நலன் முறையே சரியே கிடைக்க வேண்டும். எங்கள் கட்சியினுடைய ஒரு குழுவும் அவர்களை சந்தித்து அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டு அதற்கேற்றவாறு தீர்வு வேண்டும் என்று பல முறை அரசுக்கு கோரிக்கையும் அறிக்கையும் கொடுத்திருக்கின்றோம். உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி இந்த சம்பவத்தை நாங்கள் மறந்துவிட்டோம் என்று கூறியிருக்கிறார். அப்படி என்றால் இனிமேல் இது போன்ற சம்பவம் நிகழக்கூடாது என்பதுதான் எல்லோருடைய எண்ணமாக இருக்க முடியும்.
சார், ஊடகம் சார்ந்த ஒரு கேள்வி. அதாவது சமீபத்துல வந்து நம்ம அரசு கேபிள வந்து புதிய தலைமுறையை கட் பண்ணதை வந்து நம்ம பார்த்தோம். இந்த விஷயத்தை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? கரூர் சம்பவத்தை ஒட்டி தான் இந்த மாதிரி நடந்துச்சுன்னு வந்து பேசப்படுது. சோ ஊடகத்தை வந்து முடக்கிற செயலா, இல்லைன்னா வந்து இது இயற்கையாவே நடந்த ஒரு விஷயமா, யதார்த்தமா நடந்த ஒரு விஷயம்?
மடியில் கனமில்லை என்றால் வழியிலே பயம் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு சூழல் இருந்தால் இது போன்ற சம்பவங்கள்லாம் நடைபெறும். புதிய தலைமுறை சம்பவத்திற்கு தமாக கண்டித்து அறிக்கை விட்டதை நினைவு கூற விரும்புகிறேன்.
சார், இந்த விசிக தலைமையில உயர்நீதிமன்றத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்தது. அதில் வந்து தொல் திருமாவளவன் வந்து கலந்துக்கிட்டாரு. அவர் வாகனத்துல போகும்போது வந்து டூ வீலர் ஒன்று மோதினதாகவும் அந்த பிரச்சனையை வந்து பாலிமர் செய்தியில வந்து ஒளிபரப்பு செஞ்சிருந்தாங்க.
யாரும் தவறு செய்தால் தண்டிக்கணும்.
இப்ப தொடர்ந்து அந்த பாலிமர் செய்தியாளருக்கு வந்து கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க. விசிக தரப்புல வந்து கொலை மிரட்டல் வந்துட்டு இருக்கு, தினந்தோறும் கால் வந்துட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு அதில் உண்மை நிலை என்ன என்று தெரியவில்லை. உண்மை நிலையை தெரிந்து கொண்டுதான் சரியாக பேச வேண்டும்.
தவறு செய்து தண்டிக்கணும்.
சார், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து
யார் தவறு செய்தாலும் தண்டிக்கணும்.
தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டுங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது.
முக்கிய
ஆனால் நீங்கள் சொல்றதுல உண்மை நிலை எனக்கு தெரியவில்லை. தனிப்பட்ட ஒருவருக்கு ஃபோன் கால் வருது, மிரட்டுறாங்கிறதெல்லாம் எனக்கு தகவல் இல்லை.
ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க.
அதனால சரியான தகவல் வந்தாலும் அதற்கேற்றவாறு நான் பதில் சொல்கிறேன்.
பாலிமர் அலுவலகத்துக்குமே மிரட்டல் வருது.
வந்தால் நான் சொல்கிறேன், வெளியில் தகவல் வந்தால் நான் பதில் சொல்கிறேன்.
அவர் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க ரெண்டு பேரும்.
இல்லை இப்போ புதிய தலைமுறையை கண்டிச்சோமே.
சார், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல முக்கிய குற்றவாளியான நாகேந்திரன் வந்து உயிரிழந்தாரு ஹாஸ்பிட்டல்ல. ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக என்கவுண்டர், உயிரிழப்பு, இந்த விஷயத்தை வந்து நம்ம எப்படி பார்க்க வேண்டியது இருக்குது? ஆம்ஸ்ட்ராங் வந்து பல வழக்கறிஞர்களை உருவாக்குனதா வந்து நம்ம ஒரு பேசப்படுது. ஸோ இந்த மாதிரி இடத்துல வழக்கறிஞர்களுக்கான பாதுகாப்பு எந்த அளவுக்கு குறைவா இருக்கு?
அதுதான் சட்டம் கேட்டிருக்காங்க, புது சட்டம் கேட்டிருக்காங்க.
அதுக்கு தான் பாதுகாப்பு சட்டம் கேட்டிருக்கோம்.
நீங்கள் வழக்கறிஞருடைய பாதுகாப்பு அவசியம், அவசரம் என்பதன் அடிப்படையிலேயே வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் கோரப்படுகிறது. அதை தீர்மானமாகவே இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்திருக்கிறது.
அதே மாதிரி பார் கவுன்சில் ஆகுது.
நீங்கள் சொல்வது போல தமிழகத்திலே சில மாதங்களிலேயே இது போன்ற இறப்புகள் காவல்துறையில் இருக்கலாம், காவல்துறை கைதி மருத்துவமனையில் இருக்கலாம், அல்லது ஷூட் அவுட்டா இருக்கலாம்.
சம்பவம்
இவைகளெல்லாம் அதிகரித்து கொண்டு போவது கவலைக்குரிய விஷயம்.
சார், பிற கட்சிகளை கூட்டணியில இணைக்கிற முயற்சியில ஈடுபடுவீங்களா? இப்ப அதிமுக இருந்து அமமுக, ஓபிஎஸ் தனித்தனியா இருக்காங்க, எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற முயற்சியில ஈடுபடுவீங்களா?
காலம் இருக்குது. 6 மாதம் 6 மாதம் இருக்குது.
இன்னும் 6 மாதம்.
திமுகவை வீழ்த்த எல்லோரும் ஒன்றுபட வேண்டும் என்பது தமாகாவுடைய எண்ணம் என்பதிலே மாற்றுக்கிறது கிடையாது. அந்த பணியை செய்வதற்கு தமிழகத்தினுடைய பெரிய கட்சி அதிமுகவும் இந்தியாவுடைய பெரிய கட்சி பாஜகவும் எங்கள் கூட்டணியிலே இருக்கும்போது அது அவர்களுடைய முக்கிய பொறுப்பாக இருப்பதாகவே கூட்டணி தலைவர் என்ற முறையிலே கருதுகிறேன்.
நீங்க அந்த சமரசம் முயற்சிலாம் நீங்க செய்ய மாட்டீங்களா?
எங்களை தாண்டி கட்சிகள்லாம் இருக்கு, தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. நிச்சயமா குறிக்கோள் நிறைவேற வேண்டும் என்று அவர்கள் நினைப்பார்கள். அதற்கேற்றவாறு தங்களுடைய தேர்தல் வியூகத்தை அவர்கள் செய்வார்கள்.
நயினார் நாகேந்திரன்
கொள்கை இல்லாத கூட்டம் வந்து இப்ப கொள்கை இல்லாத இளைஞர்கள் கூட்டம் உருவாகி இருக்கு, அவங்க எல்லாம் கொள்கை மயமாக்குவது வந்து நம்ம பொறுப்பு அப்படின்ட்டு உதயநிதி சொல்லியிருக்காரு துணை முதல்வர். எப்படி பாக்குறீங்க
எல்லாம் வந்து இந்த தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடுறாங்க, யாருக்கு ஓட்டு போடல, என்ன கொள்கைன்னு தெரிஞ்சுக்கணும்.
சார்? நயினார் நாகேந்திரன் நாளை வந்து மதுரையில வந்து பிரச்சாரத்தை
இப்ப நயினார் நாகேந்திரன் நாளையிலிருந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்றார் சார். நாளையிலிருந்து சுற்றுப்பயணத்தை மேற்கொள்றார் நயினார் நாகேந்திரன்.
நீங்க பங்கேற்கிறீங்க
நீங்க கலந்துக்குவீங்களா?
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே என்னுடைய தலைவர் என்ற முறையிலே எனக்கு அழைப்பு வந்திருக்கிறது. நாளை நான் மதுரை சென்று பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்கிறேன்.
கூடுதல் இடம் கோரும் எண்ணம் ஏதாச்சும் இருக்கா சார் வர தேர்தலில்? கூடுதல் இடங்கள் சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் இடம் கேட்கிற எண்ணம் ஏதாச்சும் இருக்கா?
அதுக்கெல்லாம் அதிகாரப்பூர்வமாக நேரம் காலமெல்லாம் இருக்கு. அந்த நேரம் காலம் வரும்போது அது அதிகாரப்பூர்வமாக பேசப்படும்.
சார்? நீங்க எப்ப சுற்றுப்பயணம் மேற்கொள்றீங்க
விருப்பம் இருக்கா? விருப்பம் இருக்கா? விருப்பம் இருக்கா? எல்லாரும் கூடுதல் இடங்கள் எதிர்பார்ப்பாங்க, உங்களுக்கும் அந்த விருப்பம் இருக்கும்.
விருப்பம் இல்லாமல் கட்சி நடத்த முடியுமா?
சார்? நீங்க எப்ப சுற்றுப்பயணம்?
ஆஃபர்களோடு ஆடைகள். அட ஆமாங்க, 2 பூனை புடவைகள் ரூபாய் 399 மற்றும் 499 மட்டுமே. 2 பிராசோ புடவைகள் ரூபாய் 799 மட்டும். நியூ கலெக்ஷன்ஸ் காப்பர் சில்க்ஸ் 2 சேலைகள் ரூபாய் 899 மட்டும் மற்றும் டிஜிட்டல் காப்பர் 2 சேலைகள் ரூபாய் 1499 மட்டுமே. 3 ஜீன்ஸ் பேண்டுகள் ரூபாய் 999 மட்டும். 3 கேஷுவல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. 4 ஃபார்மல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. 2 ஒயிட் ஷர்ட் வெறும் 499 மட்டுமே. 2 பிராண்டட் வேஷ்டிகள் ரூபாய் 499 மட்டுமே மற்றும் பிராண்டட் உள்ளாடைகள் MRP விலையிலிருந்து 10% தள்ளுபடி. மேலும் உங்க வீட்டு சுட்டி குழந்தைகளுக்கான எல்லா விதமான ஆடைகளும் புத்தம் புது கலெக்ஷன்களோடு நமது திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணாவில். இது மட்டும் இல்லைங்க, ஆடைகள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுடைய பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்கம்மா, அனைத்து பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். எல்லா தளங்களிலும் ஏசி லிஃப்ட் மற்றும் பிரம்மாண்ட கார் பார்க்கிங் வசதியுடன் விலை குறைவாய் மனம் நிறைவாய் என்றென்றும் விலை குறைப்பின் சவால் விடும் உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், நம்பர் 131 RS road, Thiruthuraipoondi.